சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திருவள்ளுவர் திருநாளை முன்னிட்டு திருவள்ளுவரின் திருவுருவ சிலைக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். திருவள்ளுவர் தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நிலையில் திருவள்ளுவர் சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன், முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
சென்னை வள்ளுவர் கோட்டத்துல திருவள்ளுவர் திருநாளை முன்னிட்டு திருவள்ளுவருடைய திருவுருவ சிலைக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். இந்த நிகழ்ச்சியில தமிழகத்தினுடைய அமைச்சர்களும் இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிறாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் இந்த நிகழ்வுல பங்கெடுத்துக்கிறாங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.